Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம காரச்சேவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரச்சேவு செய்கிறதுக்கு 4 டம்ளர் கடலை மாவு எடுத்திருக்கேன், 1 டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன், வத்தல், வெள்ளைப்பூடு, வெங்காயம் இதெல்லாம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இதை நீங்கள் வதக்கும் ஆட் பண்ணலாம், வதக்காமையும் ஆட் பண்ணலாம். எப்படி ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, வத்தல் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் காயப்பொடி போடுங்க, கொஞ்சம் எள், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் எள், சீரகம் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில், தேங்காய் எண்ணெய் விடுங்க. அதான் கொஞ்சம் மணமாக இருக்கும். நீங்கள் எந்த பலகாரம் செஞ்சாலுமே தேங்காய் எண்ணெய் விட்டு செய்யுங்க, அந்த பலகாரமும் ரொம்ப மணமாக இருக்கும். நம்ம பிணையிற வாட்ரு வந்து நான் அந்த அரைச்சி வச்சுருக்க வத்தலை ஆட் பண்ணுறோம். நம்ம அந்த தண்ணி ஊற்றி பிணையிறது வந்து சீரகத்தை கொதிக்க வச்சு நான் அந்த தண்ணியை வச்சுருக்கேன். நீங்களும் அதே ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் காரச்சோறு நல்லாயிருக்கும். அப்புறம் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு இந்த சீரக வாட்டரை வச்சு அதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா மெதுவாக வர அளவுக்கு, லைட்டாக லகுவாக அவங்க வர்றதுக்கு அளவுக்கு மெதுவாக நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவோட லகுவாக இருக்கணும், அப்போ தான் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இடியாப்ப குழலில் வச்சு புளிய போகிறேன். நான் இடியாப்ப குழலில் நல்லா எண்ணெய் ஆயிலை நல்லா இது பண்ணிக்கோங்க, லாஸ்ட் வரைக்கும் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும், இல்லைனா ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த பதத்தில் நல்லா பிணைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிணைஞ்சு வச்சுட்டு அதை நல்லா அந்த உள்ளே வைக்கிறதுக்கு மாதிரி நல்லா ஷேப்பாக உருட்டிட்டு அது உள்ளே வச்சு நல்லா புழிஞ்சி எடுங்க. இது நீங்கள் கண் கரண்டியையும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அதை நல்லா யூஸ் பண்ண ஈஸினா அதையும் யூஸ் பண்ணுங்கள். இதில் ஒரு ஹோல் உள்ளதும் இருக்குது, அதை வச்சும் யூஸ் பண்ணலாம். இதை நம்ம எடுத்துட்டு உடச்சி விட்டுடலாம். நல்லா சூப்பராக புழிஞ்சு விடுங்க. உடச்சி விட ஈஸியாக தான் இருக்கும். சூப்பராக இருந்தது. கடலை மாவுனால நம்ம சிம்மில் வச்சே குக் பண்ணணும். கடலை மாவு வந்து சீக்கிரம் கருகிரும். நம்ம அது புழிஞ்சு விடையிலையும் சிம்மிலே வைக்கணும். அது வேகம் தண்ணி சிம்மிலே இருக்கட்டும். ஃபஸ்ட்டே ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா கருகி போயிடும். அதனால் சிம்மிலே வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படியே நல்லா சவுண்டு வருது பாருங்கள், அது நல்லா குக் ஆகிட்டு எடுத்துட்டோம். நல்லா நீங்கள் karachev புழிஞ்சு விட்டோன்னே அந்த ஆயில் நல்லா ஹீட்டானோடனே சிம்மில் வச்சே karachev புழிங்க. karachev சூப்பராக ரெடி ஆகிட்டா. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னு வைங்க, ஆயிலும் ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அந்த காரச்சேவும் நல்லா கருகிரும். அதனால சிம்மில் வச்சே karachev புழிஞ்சு விடுங்க, அப்போ தான் சூப்பராக வரும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.